அதிமுக கோஷ்டிகள் இணைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிற நிலையில அக்கட்சியோட இருபத்தெட்டு எம்எல்ஏக்கள் திடீர்னு புதிய கோஷ்டியா உருவெடுத்து ரகசிய ஆலோசனை நடத்திருக்கிறது பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. அதிமுகவோட ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி கோஷ்டிகள்லாம் பேச்சுவார்த்தைக்கு தயாராயிருச்சு. சசிகலா தினகரன் இல்லாத அதிமுகவை உருவாக்குறதுல இரு கோஷ்டிகளும் முன்மரமா இருக்காங்க. அதே நேரத்தில் தினகரன் கோஷ்டியோட சில எம்எல்ஏக்கள்லாம் இந்த பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டை போடுறதுலயே குறியா இருந்துட்டு வராங்க. அதுவும் இளவரசியோட மகன் விவேக் ஜெயராமன் கட்டுப்பாட்டுல இருக்கிற ஜெயா டிவி, நமது எம்ஜிஆர் நாளேடுகள்லாம் இந்த பேச்சுவார்த்தையை உடைக்கிறதுலயே படு தீவிரமா இருக்காங்களாம். இந்த நிலையில சென்னையில அதிமுகவோட இருபத்தெட்டு எம்எல்ஏக்கள் இணைஞ்சு புதிய கோஷ்டியா உருவெடுத்திருக்காங்க. இந்த இருபத்தெட்டு எம்எல்ஏக்களும் சென்னையில இருக்கிற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரகசிய ஆலோசனை நடத்திருக்காங்க. இதுல அதிமுகவோட இரு கோஷ்டிகள் இணையும் நிலையில தங்களது அணியை சேர்ந்தவங்களுக்கு அமைச்சரவையில கூடுதல் இடங்கள் ஒதுக்கப்படணும்னு கோரிக்கை வைக்க இருக்காங்களாம். அப்படி தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியாத நிலையில ஆட்சி நீடிக்க முடியாத அளவுக்கு குடைச்சல கொடுக்கணும்னு தீர்மானிச்சிருக்காங்களாம். கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையா இணைப்பு பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருக்கிற நிலையில புதிய கோஷ்டி புறப்பட்டிருக்கிறது ஓபிஎஸ் எடப்பாடி தரப்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இன்னும் எத்தனை எத்தனை கோஷ்டிகள் தான் வருமோ, எத்தனை பரபரப்புகள் வருமோன்னு சொல்றாங்க அரசியல் வட்டாரங்கள். இப்படி இருபத்தெட்டு எம்எல்ஏக்கள் அடங்கிய புதிய கோஷ்டி உதயமாயிருக்கதால அதிமுகல பரபரப்பு நிலவுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.